மூட்டை அரசு நேரடி கொள்முதலையத்தில் கொள்முதல் செய்தான் சொன்னார் ஆனா இங்கே வந்து லோர்மெண்ட் கேட்டால் அவர் வந்து ஒரு நாளைக்கு தொள்ளாயிரம் மூட்டை தான் நாங்கள் நேரடி கொள்முதையத்துல நாங்கள் மூட்டை எடை போடுறேங்குறாங்க அப்போ இதுல என்ன தெரியுது அமைச்சர் சட்டமன்றத்தில் தவறான தகவலை சொல்லியிருக்கிறார் அவர் சொன்ன மாதிரி தினந்தோறும் ரெண்டாயிரம் மூட்டை இங்கே நேரடி கொள்முதலில் எடை போட்டிருந்தா இன்னைக்கு அந்த மூட்டை போ எடை போட்ட மூட்டும் இல்லை எடை போட்ட மூட்டையெல்லாம் இங்கே அடுக்கி வச்சிருக்கிறாங்க இந்த மூட்டை லாரி அனுப்பாதனால இந்த மூட்டையெல்லாம் எடுத்துகிட்டு போக முடியல இந்த மூட்டையில் இருந்து வெளியேறாது வெளியே கொண்டு போகாதனால போகாததுனால கொண்டு வருகின்ற அந்த நெல்லை இட போட்டு வைக்கிறதுக்கு இடம் இல்லை கிட்டத்தட்ட பதினஞ்சு நாளை இந்த காட்டூர் பயிர்க்கின்ற மக்கள் தங்கள் நிலங்களில் விளைந்த அந்த நெற்பயிரிருந்து இந்த நெல் மணிகள் எல்லாம் மூட்டை பிடிச்சி இன்றைக்கு பல மூட்டைகள் மழையில் நனைஞ்சு முளைச்சிருக்குது சாலையில் நெல்மணிகள்லாம் குவிச்சு வச்சு முளைஞ்சிருப்பதா நேரடியாக செய்தி ஆட்டி சொன்னாங்க இதை பார்த்துக்க விவசாயிகள் கண்ணீரோட இன்னைக்கு வேதனை தெரிஞ்சாங்க இந்த தீபாவளி கண்ணீர் தீபாவளியே விவசாயிகளுக்கு ஆகிட்டுது